என்ன ஒன்று, அமலாக்கத்துறை இதோடு நிறுத்திடக்கூடாது. இப்போ நிறைய வழக்கில் வந்து அமலாக்கத்துறை என்னென்னா விசாரணையோட ரெய்டோட நிறுத்திடுறாங்க.
நிற்பார், கைது பண்ண மாட்டாங்க.
ஆ அதை தாண்டி போக மாட்றாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, அது என் ஆ வெறும் மிரட்டலுக்காக பயன்படுத்துகிறாங்களா?
ஒரு மிரட்டலுக்காக
அதனால் இது எல்லாமே அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்குகள் திமுக அமைச்சர்கள் மேலே இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸோடு இருக்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு முயற்சியை பண்ணி அவங்க ஒவ்வொரு கட்டத்தையும் தப்பிச்சு வந்துட்டே. அவங்க எங்கே போராட்டம் பண்ணுறாங்க? தன்னுடைய அலுவலகத்தை எங்கே வேலை செய்கிறாங்களோ அதுக்கு வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அவங்க உண்ணாவிரதம் உட்காரலாம், போராட்டம் பண்ணலாம். மற்றபடி போராட்டத்துக்கு இடம் இருக்கிறது வேறு விஷயம். இப்போ வழக்கறிஞர்கள் எங்கே போராட்டம் பண்ணுறாங்க?
நீதிமன்றத்தில் பண்ணுவாங்க,
நீதிமன்றத்துக்கு வாயிலில் தானே பண்ணுறாங்க. அப்போ அவங்கள கைது பண்ணி தூக்கிட்டு போயிடுவீங்களா? இந்த ரெண்டு கோடி மட்டும் கிடையாது. இது வந்து ஒரு வழக்கு. இந்த வழக்கில் உள்ளே போன பிறகு இன்னும் எந்த அளவுக்கு ஆதாரங்கள் இருக்குதுன்றது தெரியாது. பழிவாங்கும் நடவடிக்கையா அப்படின்வாங்க. பழிவாங்கும் நடவடிக்கையாக கூட இருக்கலாம். ஆனால் தவறு செய்தவங்க மட்டும்தான் பழிவாங்குது. யார் ஆட்சி செய்கிறான்றதே ஒரு கேள்விக்குறியாகுது. யார் கையில் அதிகாரம் இருக்குது அப்படின்றது. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு பக்கம் பெண்களின் பாதுகாப்பு இல்லை, மாணவிகளின் பாதுகாப்பு இல்லை, இன்னொரு பக்கம் தோட்டத்தில் வந்து வயதான தம்பதியர்கள் தோட்டத்தில் கடைசி காலத்தில் அவங்க ஒரு வீடு கட்டி இருக்கிறாங்க. அதை தேடி போய் அவங்கள பண்ணி அஞ்சு சவரனும் பத்து சவரனும் ரெண்டு சவரனும் இருக்கிறத பிடிங்கிட்டு போகிறான். அதை கண்டுபிடிக்க முடியல. நைட்டோட நைட்டை அவங்கள அடித்து எவ்வளவு கொடுமை பண்ணி அவங்கள காவல்துறை, அந்த காவல்துறை மேலே எடுக்கிற நடவடிக்கை என்ன? இது வரைக்கும் எத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க? அப்போ இது சமூக நீதி அரசா? இது தண்டனை இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் கிடைக்கும், காலதாமதமாகும், அவ்வளோதான் ஒழிய மற்றபடி திமுக அமைச்சர்கள் மேலே கண்டிப்பாக தண்டனை உறுதி அப்படின்றது தெரியும். அப்புறம் எப்படி நீங்கள் ஓபிஎஸ் இந்த கணக்கில் சேர்ப்பீங்க?
ஓபிஎஸ்சியும் அழகிரி எப்படி ஒன்றா சேர்க்க முடியும்?
ஓபி
ஓபிஎஸ் வந்து முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து தென் மாவட்டங்கள்ல
ஓ முதலமைச்சர்னா பெரிய ஆள், அமைச்சர்னா கீழையா? நீங்கள் இப்படி இப்படி கேவலப்படுத்தக்கூடாதுல்ல மூக்க அழகிரிய, தெரியுதா?
அப்படி சொல்ல சார், அவருக்கு ம் சார் அந்த மாதிரி இன்னொரு ஆ ஆம் ஆம்
ஏன்னா இங்கே ராஜ்யசபா காலியானா இங்கே கிடைக்கும் கோட்டா. ஓபிஎஸ் கிட்ட இல்லை எம்எல்ஏ, ஓபிஎஸ் கிட்ட இங்கே வந்தார். இங்கே இப்போ ராஜ்யசபா கொடுக்கல, திமுகவுக்கு போயிட்டார்.
ஜெம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் ஆடுகள பகுதியில் அரசியல் விமர்சகர் ponwilson அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரிடம் இன்றைய அரசியல் நிலவரம் குறித்து விரிவாக விவாதிக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுகவுடைய மூத்த அமைச்சர் i periyasamy இல்லத்தில் அலுவலகத்தில் மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரையில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த i periyasamy வருமானத்துக்கு அதிகமாக அசையும் அசையா சொத்து, அதாவது ரெண்டு புள்ளி ஒன்று கோடி வழக்கில் தான் இன்னைக்கு விசாரணையும் சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது என்னென்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஒரு பக்கம் சொத்து குவிப்பு, இன்னொரு பக்கம் அன்றைய காவல்துறை அதிகாரியாக இருந்த ஜாஃபர் சேட் அவர்களுக்கு வீடு ஒதுக்கீடு பண்ணதில் முறைகேடு அப்படின்ற மாதிரி. இந்த சொத்து குவிப்பு வழக்கு என்னென்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் வந்து அதை ரத்து செய்தது. அது எந்த வகையில் ரத்து செய்தது தெரியாது. ஆனால் அதுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் இது ரத்து செய்தது செல்லாது, இது தொடர்ந்து விசாரிக்க வேண்டும் சொன்ன விஷயத்தில் இப்போது பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் பார்த்திங்கன்னா அந்த நிதி மோசடி செய்திருக்கிறாங்களா அப்படின்றதுக்கு, ஆமாம், பண மறு பரிவர்த்தனை நடந்திருக்குதா அப்படின்றதுல வந்து இப்போ அமலாக்கத்துறை சோதனை நடக்கும்.
பண பரிவர்த்தனை,
ஒரு பக்கம் வருமான வரி சோதனை நடக்க வாய்ப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை சோதனை.
இந்த முறைகேடான பண பரிவர்த்தனை,
இப்போது ஆமாம், அந்த முறைகேடான பணம் எந்த வகையில் அது வந்து பரிவர்த்தனை செய்யப்பட்டது, இல்லீகல் டிரான்சாக்ஷன் எது நடந்துச்சு அப்படின்றது கண்டிப்பாக அமலாக்கத்துறை சோதனை செய்து இது பண்ணோம். அதில் வந்து நிறைய டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு கோடி மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு வழக்கு. இந்த வழக்கில் உள்ளே போன பிறகு இன்னும் எந்த அளவுக்கு ஆதாரங்கள் இருக்குதுன்றது தெரியாது. இப்போ அவர் வீட்டில், ஒரு மகன் வீட்டில், ஒரு மகள் வீட்டில், எல்லா இடத்துலையும் ரைடு பண்ணுறாங்க.
ரெண்டு மகன்கள்
ஆமாம், எல்லார் வீட்லேயும் ரைடு பண்ணுறாங்க. அப்போ ரைடு பண்ணும்போது இப்போ அந்த க்ரீன்வேஸ் ரோட்லேயும் ரைடு பண்ணுறாங்க. ரைடு பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கிடைக்குதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம என்னென்னா அமலாக்கத்துறையை வந்து பழிவாங்கும் நடவடிக்கையா அப்படின்வாங்க. பழிவாங்கும் நடவடிக்கையாக கூட இருக்கலாம். ஆனால் தவறு செய்தவங்ககிட்ட தான் பழி வாங்குது. யாரும் இப்போ நியாயமாக இருக்கிறவங்கக்கிட்ட போய் அது பழி வாங்குறதுக்கு செய்யலைல்ல. அப்போது
இல்லை, ரெண்டு புள்ளி ஒன்று கோடி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டது தானே,
ஆ வழக்கு இருக்குதுல்ல, ஆமாம், அதுதான் சொல்கிறேன். அப்போ என்னென்னா அந்த விசாரணை கண்டிப்பாக நீங்கள் ஒத்துழைச்சி தான் ஆகணும். அது எப்படி அரசியல் பழி வாங்குதுன்னு நம்ம சொல்ல முடியும்? அதனால் விசாரணைக்கு ஒத்துழைத்து ஆகணும். என்ன ஒன்று, அமலாக்கத்துறை இதோடு நிறுத்திடக்கூடாது. இப்போ நிறைய வழக்கில் வந்து அமலாக்கத்துறை என்னென்னா விசாரணையோட ரெய்டோட நிறுத்திடுறாங்க.
கைது பண்ண மாட்டாங்க.
ஆ அதை தாண்டி போக மாட்றாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, அது என் ஆ வெறும் மிரட்டலுக்காக பயன்படுத்துகிறாங்களா?
ஒரு மிரட்டலுக்காக
அது நியாயமாக தெரியுது, ஏதோ ஒரு குற்றம் நடந்திருக்குது, முகாந்திரம் இருக்கிறதால தான் உள்ளே என்ட்ரி ஆகுறீங்க. அப்போ அது கன்வர்ஷன் ஆகணும்ல, அது ஒன்று வழக்காக கன்வர்ஷன் ஆகணும்.
மாவட்ட நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர் நீதிமன்றம் ரத்து செய்திருக்கு.
சென்னை வந்து ரத்து செய்யுது, ஏன்னா இதில் வந்து பிரைம ஃபேஸ் இருக்குது, அடிப்படை ஆதாரங்கள் இருக்குது, அதனால் இது ரத்து செய்த முறை சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து அதை மறுபடியும் எடுக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த விசாரணை வெறும் விசாரணையோடையோ ரெய்டோடையோ இல்லைன்னா ஒரு பேருக்கு ஒரு கைதோடையோ நிந்திராமல் அது முடிவுக்கு வரணும், கன்விக்ஷன் வரைக்கும் முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வந்தால் தான் அந்த அமலாக்கத்துறை மேலே நம்மளுக்கும் நம்பிக்கை ஏற்படும். ஏனென்றால் வெறும் வந்து ஆமாம் ஆ
ஸோ சோதனை நடத்த போகிறாங்க, சோதனை நடத்தினால் கைது செய்ய போகிறாங்கன்ற ஒரு அந்த பார்வை மக்கள் மத்தியில் எழணும்.
இது நாலு நாள் பரபரப்போடு இருக்குது.
ம்
அதாவது சோதனை செய்கிறாங்க, அடுத்து ஒரு பேச்சு வரும் பாருங்கள், இத்தனை டாக்குமெண்ட் பிடிக்கப்பட்டது, இத்தனை சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, இத்தனை ரொக்கம் கைப்பற்றப்பட்டது, எல்லாம் கைப்பற்றுவாங்க. அதற்கு பிறகு அதுக்கப்புறம் என்ன நடக்கணும்?
ஆனால் கைது பண்ண மாட்டாங்க.
அப்படியே கைது பண்ணாலும் கைது பண்ணதோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க என்னைக்குனாலும் ஜாமீன் வாங்கி வருவாங்க. இப்போ செந்தில் பாலாஜி ஜாமீன் வாங்கி அதுக்கப்புறம் வழக்கு ப்ரொசீடு பண்ணுறது எப்படி, அந்த ப்ரொசீடிங்ஸ் தான் நமக்கு தேவை. வழக்கு எந்த அளவு இருக்குது, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்களா, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சா, குறுக்கு விசாரணை நடந்துச்சா, சாட்சியங்கள் விசாரணை நடந்துச்சா, விசாரணை நடந்து கன்விக்ஷன் ரேட் என்ன, அதாவது தண்டனை பெற்று கொடுத்தார்களா, இது ரொம்ப முக்கியம். அப் அந்த விஷயத்தில் தான் அமலாக்கத்துறை மேலே நம்பிக்கை வரும் மக்களுக்கு. இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் பரபரப்பு. நமக்கு வந்து இப்போ அரசியல் ரீதியாக நமக்கு தெரியும், ஐ குற்றவாளி, ஐ, i periyasamy குற்றவாளி தான், i periyasamy தவறு செய்திருப்பார் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கும், பரவலாக இருக்கும். அது நாலு நாள் கழிச்சு அது இல்லைன்னு தெரியலன்னு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதனால் இந்த ரெய்டு வந்து நியாயம் உண்மைதான். ஆனால் அது வந்து ப்ரொசீட் ஆகணும், அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அப்போ தான் வந்து நம்ம நம்ப முடியும் அமலாக்கத்துறையும்.
அதே போல் i periyasamy மாதிரி மூத்த அமைச்சர் துரைமுருகனும் அவருடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்தும், அதே போல் வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம், இவங்களும் வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது. இவர்கள் மீது வந்து அந்தந்த மாவட்ட நீதிமன்றங்கள் வழக்கை ரத்து செய்துள்ளது. அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம்
ஆமாம், இப்போ த ஆமாம் தங்கம் தென்னரசு அப்படி தான், கேகேஎஸ்எஸ்ஆர் அப்படி தான்.
ரத்து செய்திருக்காங்க. Thangam Thennarasu K K K S S R.
ஆமாம், இவங்க வழக்கு எல்லாமே என்னென்னா அதிலே தீர்ப்பில் கொடுக்குறாரு அவர். அந்த
இப்போ மாவட்ட நீதிபதிகளோட நிலைமை எப்படி இருக்கின்றது?
ஆ மாவட்ட நீதிமன்றத்தில் தான் அவர் சொன்னார். அந்த நீதிபதி வசந்த லீலாவோ என்னமோ அவர், அப்புறம் கிறிஸ்டோபர் இன்னொருத்தர், இவங்கெல்லாம் எப்படி வந்து எந்திரத்தனமாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு நீதிமன்றமே அதை படிச்சுது. உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க அவங்களாம். அப்போ உச்ச நீதிமன்றத்திலே அந்த வழக்கை எடுத்து தான் நீதிபதி சொன்னார், நம்ம நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரி கிடைச்சவங்க நம்மளுக்கு கடவுள் கொடுத்த பாக்கியம் அப்படின்ற மாதிரி அவரும் சொன்னார்.
பொன்மி பொன்முடி மீதான வழக்கும் அந்த மாவட்டத்தில் ரத்து பண்ணாங்க.
ஆமாம், ஆ பொன்முடி தான் வழக்கம் அதே மாதிரி தான்.
அந்த ரத்தை தான் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ரத்து பண்ணாங்க.
ஆ
அதனால் இது எல்லாமே அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்குகள் திமுக அமைச்சர்கள் மேலே இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸோடு இருக்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு முயற்சியை பண்ணி அவங்க ஒவ்வொரு கட்டத்தையும் தப்பிச்சு வந்துட்டே இருக்கிறாங்க.
அந்தந்த மாவட்ட உள்ள அமைச்சர்கள் அந்த மாவட்ட நீதிபதிகளிடம் என்ன பண்ணுறாங்கன்னு
ஆமாம், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி நீதிமன்றமும் மாற்றப்படுகிறது.
அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குறாங்க.
ஆ அந்த நீதிமன்றமே மாறுறாங்க.
நீதிம ஆ
இங்கேருந்து அந்த நீதிமன்றத்துக்கு மாறுறாங்க, அங்கேருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாறுறாங்க.
அப்போ எந்த வகையில் அது சாதகமாக தீர்ப்பு வருது? மெக்கானிக்கலாக அது வந்து படிக்கிறாங்க. அது நாலு நாளில் இரநூறு பக்கம், முந்நூறு பக்கம், ஐநூறு பக்கம் உரிய தீர்ப்பெல்லாம் படிச்சுட்டு அதற்கு தீர்ப்பு எழுதுகிறாங்க, குற்றப்பத்திரிகையை பார்க்குறாங்க. அப்போ இதிலெல்லாம் வந்து நம்மளுக்கும் ஒரு சந்தேகம் வருமா இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட அமைச்சர்கள் மேலே, திமுக அமைச்சர்கள் மேலே இன்றைக்கு இருக்கிற வழக்குகள் நிரூபணமாகக்கூடிய அளவில் தான் இருக்குது. அப்போ அது நீதிமன்றங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்கன்றது தான் நம்மளுக்கு தெரியல.
இப்போது தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து நில அபகரிப்பு வழக்கும் இருக்கின்றது.
ஆமாம் ஆமாம் அதுவும்
ஆனால் அவர் இதுவரையில் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் எஸ்கேப் ஆகிட்டே வராரு. ஸோ இந்த மாதிரி திமுக அமைச்சர்கள் மீது அதிகப்படியான அந்த குற்ற வழக்குகள், சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்கின்றது.
ஆமாம் வாய்தா
இந்த நிலையில் வந்து எப்படி திமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும்?
திமுக இது மட்டும் கிடையாது, நிறைய நிர்வாக கோளாறு இருக்குல்ல.
ஆ
யார் ஆட்சி செய்கிறான்றதே ஒரு கேள்விக்குறியாகுது. யார் கையில் அதிகாரம் இருக்குது அப்படின்றது. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு பக்கம் பெண்களின் பாதுகாப்பு இல்லை, மாணவிகளின் பாதுகாப்பு இல்லை, இன்னொரு பக்கம் தோட்டத்தில் வந்து வயதான தம்பதியர்கள் தோட்டத்தில் கடைசி காலத்தில் அங்கே ஒரு வீடு கட்டி இருக்கிறாங்க. அதை தேடி போய் அவங்கள பண்ணி அஞ்சு சவரனும் பத்து சவரனும் ரெண்டு சவரனும் இருக்கிறத பிடிங்கிட்டு போகிறான். அதை கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பின்மை, ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாருக்கும் வேலைவாய்ப்பின்மை இல்லாத சூழ்நிலை இது. விலைவாசி உயர்வு, ஒரு பக்கம் மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் பொருட்கள் விலை உயர்வு, குப்பையிலேருந்து அத்தனையும் விலை உயர்வு எல்லா பக்கமும் இருக்குது. இதற்கு மேலே போதைப் பொருள் கலாச்சாரம், எங்கே பார்த்தாலும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் சரளமாக இருக்குது, கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாணவர்களே வந்து ஜாதி கொடுமை, மாணவர்கள் மத்தியில் அது ஊடுருவி போயிடுச்சு. நீங்கள் தூத்துக்குடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு அந்த அறிவு சார்ந்த மாணவர்கள் பையில் வந்து அருவாள் இருக்குதுல்ல, அப்போ எந்த அளவுக்கு மாறி இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நடந்தது என்னது, தூய்மை பணியாளர்கள் போராட்டம். அந்த போராட்டம் நினச்சி பார்த்தா நம்மளுக்கு அந்த அளவுக்கு மனசு வந்து கொதிக்கும். அவங்க எங்கே போராட்டம் பண்ணுறாங்க? தன்னுடைய அலுவலகத்தை எங்கே வேலை செய்கிறாங்களோ அதுக்கு வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அவங்க உண்ணாவிரதம் உட்காரலாம், போராட்டம் பண்ணலாம். மற்றபடி போராட்டத்துக்கு இடம் இருக்கிறது வேறு விஷயம். இப்போ வழக்கறிஞர்கள் எங்கே போராட்டம் பண்ணுறாங்க?
நீதிமன்றத்தில் பண்ணுவாங்க.
நீதிமன்றத்துக்கு வாயிலில் தானே பண்ணுறாங்க. அப்போ அவங்கள கைது பண்ணி தூக்கிட்டு போயிடுவீங்களா? இது வந்து அதுதான் அவங்க இடத்துல அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, வெளியே வாசலில் உட்காந்து. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி, கடந்த அதிமுக ஆட்சி அப்போது நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான். நீங்கள் தேர்தலில் நிற்கும் போது எனக்கு ஓட்டு போட்டால் நான் உங்களெல்லாம் பர்மனெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே. நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதி, இரநூத்தி எண்பத்தஞ்சாவது வாக்குறுதியும் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. மாநகராட்சி, உள்ளாட்சி அமைப்புகள், நகராட்சி, ஊரக உள்ளாட்சி இதிலெல்லாம் வேலை செய்கிற பத்து வருடமான தற்காலிக பணியாளர்களுக்கு, ஒப்பந்த பணியாளர்களுக்கு நாங்கள் வந்தால் வேலை நிரந்தரம் செய்து கொடுப்போம் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, அதைத்தானே அவங்க கேட்குறாங்க.
அப்புறம் பதிமூணு நாளாக அவங்க போராட்டம் பண்ணால் இரவோடு இரவாக அவங்கள அடித்து வெளியேற்றணும்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த பொதுநல வழக்கு போட்டது யார்? அவங்க மேலே இன்றைக்கி சந்தேகம். இப்போ தேன்மொழின்னு ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காங்க, அவங்க யார்? அவங்க திமுக அனுதாபி, திமுக ஆதரவாளர், திமுகவுடைய உறுப்பினர், இப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் பேச்சு வருது. அப்போது அவங்களுக்கு இது என்ன சம்பந்தம்? அவங்க வழக்கு போட்டு ஒரு, அதுவும் நீதிமன்றம் என்ன சொல்லுது, அவங்கள வந்து பத்திரமா நீங்கள் இன்னொரு இடத்துக்கு அனுமதி கொடுக்கணும், அவ்வளோதான். இந்த இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துல போராட்டம். அவங்களுக்கு நீங்கள் வேலை நிரந்தரம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிச்சா நீதிமன்றம்? இல்லை பேச்சுவார்த்தை நடத்தாதீங்கன்னு சொல்லிச்சா? இல்லைன்னா சம்பளத்தை அவங்களுக்கு வந்து வாங்குகிற சம்பளத்தை அப்படியே கொடுங்க அப்படின்னு சொல்லாமல் இருந்துச்சா? இது எதுவுமே நீதிமன்றம் வந்து சொல்ல, நீதிமன்றம் வந்து போராட்டம் பண்ணுறதை வந்து சரி அவங்களுக்கு இன்னொரு இடம் கொடுத்து அதை அனுமதிங்கன்னு தான் சொல்லிச்சு.
ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டே வருது, ஸோ அந்த விழா கொண்டாடணும், அதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் அதுக்காக நைட்டோட நைட்டாக அவங்கள அடித்து எவ்வளவு கொடுமை பண்ணி அவங்கள காவல்துறை, அந்த காவல்துறை மேலே எடுக்கிற நடவடிக்கை என்ன? இது வரைக்கும் எத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க? அப்போ இது சமூக நீதி அரசா இது? ம்? அவங்க கூலிக்கு போராட்டம். யாராவது ஒருத்தர் நினச்சி பாருங்கள், இருபத்தி மூணாயிரம் சம்பளம், இருபத்தி மூணாயிரம் சம்பளம், அதுவும் பெண்கள், தாய்மார்கள், படிக்காத பாமர மக்கள். அந்த மக்கள் குப்பையை அள்ளி நம்ம நம்ம ஊரை சுத்தம் பண்ணுறாங்க, இல்லைன்னா நாரி போயிடும். அப்போது அந்த மக்கள், அதுவும் பெண்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் அம்மா அப்பாவை நாங்கள் காப்பாற்றணும், எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் குடிகாரராக இருக்கார், அவர் வருமானம் ஒன்றும் கிடையாது, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், சாப்பிட்ணும், நாங்கள் வாடகை கட்டணும், கரண்ட்டு பில் ஏற்றிட்டீங்க, கரண்ட்டு பில் கட்டணும், இவ்வளவும் இந்த இருபத்தி மூணாயிரத்தில் நாங்கள் செய்துட்ருக்கோம். இதுக்கு மேலேயே அப்பப்போ கொஞ்சம் வட்டிக்கு வட்டிக்கு வாங்கிக்குவோம். திடீர்னு எங்களை வந்து பதினஞ்சாயிரத்துக்கு போ, பதினாறாயிரத்துக்கு போனால் நாங்கள் எங்கே போகிறது? அப்படியே எங்களுக்கு பாதியாக குறைச்சிட்டா நாங்கள் எங்கே போக முடியும்? எங்களுக்கு ஒன்று, உங்கள்கிட்ட கார்ப்பரேஷனில் கான்ட்ராக்டில் வேலை செய்தால் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு பர்மனெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு நாங்கள் ஓட்டுறோம். அப்படி அப்படியே ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் ஓட்டினவங்களே நிறைய பேர் இருக்காங்க. நாளைக்கு பர்மனெண்ட் ஆகிடும், நாளைக்கு பர்மனெண்ட் ஆகிடும். ஆனால் இதை விட்டுட்டு நீங்கள் அவுட் சோர்சிங்கில் ஒரு தனியார்கிட்ட நாளையிலேருந்து போயிட்டு எங்களுக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது, வெறும் குப்பை மட்டும்தான் எங்களுக்கு சம்மந்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்கள குப்பையை போல் தூக்கி வீசுனீங்கன்னா அவங்க எங்கே போவாங்க?
இப்போது திமுக அரசு வந்து நிர்வாக சீர்கேடுன்னு ஒன்று சொல்லியிருக்கீங்க, திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் குற்றவாளின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அவர்கள் மீது ஏன் மத்திய பாஜக அரசு, அதாவது இடி, ஐடி, சிபிஐ நடவடிக்கை எடுக்கவே இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் என்னென்னா நீதிமன்றத்தில் வந்து என்னென்னா சில விஷயங்கள் வந்து நீதிமன்றம் வந்து அது சரியாக பார்க்காம வெறும் மெக்கானிக்கலாக பார்க்குறாங்களோன்னு தான் எனக்கு சந்தேகம். ஏனென்றால் நீதிமன்றம் வந்து ஓரளவுக்கு இப்போது பொன்முடி வழக்கில் கூட என்ன ஆச்சுன்னா, பொன்முடிக்கு வந்து அபோவ் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருந்தால் சட்டம் என்ன சொல்லுது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலேயே எயிட் ஃபோர்னு ஒன்று, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருந்தால் நீதிபதி எப்போ கையெழுத்து போடுறாரு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே தண்டனைன்னு அந்த கையெழுத்து போடும்போதே அவர் பதவி போயிடும். யாருது? அந்த எம்எல்ஏ பதவியோ அமைச்சர் பதவியோ எம்பி பதவியோ அந்த ஸ்பாட்டில் காலி ஆகிடும், காலாவதி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் சபாநாயகர் தீர்ப்பு கொடுத்தா அதெல்லாம் வேறு விஷயம். அந்த ஸ்பாட்டில் பதவி செல்லாது. இந்த சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வரும்போது தான் மன்மோகன் சிங் கொண்டு வந்தார் ரெண்டாயிரத்தி ஏழுலேயும் என்னமோ. மன்மோகன் சிங் என்ன செய்தார், அப்பீலுக்கு போனால் அமைச்சராக இருக்கலான்னு. ராகுல் காந்தி என்ன செய்தார், அந்த சட்டத்தை கீழ்ச்சி போட்டார். அதெல்லாம் கிடையாது, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா போனது போனது தான், அப்பீலுக்கு இப்போல்லாம் கிடையாது, அவங்க தீர்ப்பு வந்தால் தான் அப்படின்னு கிழிச்சு போட்டார்ல. இப்போ அந்த சட்டத்தின் பிறகு தான் ராகுல் காந்திக்கும் அது வந்துச்சு.
அந்த சட்டமே ராகுல் காந்திக்கு ஒரு காலகட்டத்தில் ஆமாம் ஆ
ரெண்டு வருஷம் தண்டனை கொடுக்கும்போது அவங்க கோர்ட் இது நம்ம ஆ எம்பி பதவி பறிக்கப்பட்டது இல்லையா அந்த இதில்.
எம்பி பதவி பறிக்கப்பட்டது. ம்
அதே மாதிரி தான் லாலு பிரசாத்துக்கு ஆறு வருஷம் தண்டனையும் அதனால தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது போனது. அது மாதிரி நிறையா இருந்துச்சு. பொன்முடிக்கு அந்த மாதிரி தண்டனை கொடுத்த பிறகு ஆனால் உச்ச நீதிமன்றம் ரேரஸ்ட்டாக அதை வந்து ஸ்டே பண்ணிச்சு. அதாவது ரெண்டு விஷயம், ஒன்று தீர்ப்பு, இன்னொன்று தண்டனை. அதாவது சென்டென்ஸ், கன்விக்ஷன். சென்டென்ஸை வேணால் நிறுத்தி வைப்பாங்க, தண்டனையை நிறுத்தி வைப்பாங்க, தீர்ப்பை நிறுத்தி வைக்க மாட்டாங்க. தண்டனை அதாவது ஜெயிலுக்கு போகாமல் அப்பீலில் இருக்கலாம் அப்படின்னு நிறுத்தி வைப்பாங்க. ஆனால் ரேரஸ்ட் கேஸாக இந்த வழக்கில், பொன்முடி வழக்கில் நீதிமன்றம் சென்டென்ஸையும் நிறுத்தி வச்சு கன்விக்ஷனையும் நிறுத்தி வச்சுது. அதனால் அவர் இன்னைக்கு கரெக்ட் மறுபடியும் அமைச்சரானார். அமைச்சராகி அந்த ஆபாசமாக பேசின வழக்கில் தான் அவர் மறுபடியும் அமைச்சர் பதவி போச்சு.
செந்தில் பாலாஜி அந்த மாதிரி தான்
செந்தில் பாலாஜியும் அதே மாதிரி தான். செந்தில் பாலாஜியும் நான் அமைச்சராக இல்லை, எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு கேட்டு நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் சிறையில் இருந்துட்டு சரி இதுக்காக ஜாமீன் கொடுத்தாங்க. அவர் இப்போ அமைச்சராக இல்லைன்னு வெளியே வந்து மூணாவது நாளே அமைச்சராகிட்டார்.
அமைச்சர்.
அப்போ என்ன அர்த்தம்? அப்போது எந்த அளவுக்கு வந்து நீதிமன்றத்தையும் நம்ம அவமதிக்கிறது, நீதிமன்றத்தையும் கட்டுப்படுறதில்ல, மக்கள் மன்றத்தையும் கட்டுப்படுறதில்ல, அதிகார மன்றத்தையும் கட்டு எதுக்குமே கட்டுப்படலைன்னா அப்போ என்ன அர்த்தம்?
மத்திய அரசு கட்டுப்பட்டது தானே மாநில அரசாங்கம். பாஜக அரசு திமுகவை கண்டு பயப்படுகிறதா சார்? ஏன்னா நிறைய ஊழல் வந்து குற்றச்சாட்டுகள் திமுக அமைச்சர்கள் மீது முன்வைக்கப்படுகிறது, அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்படுகிறது. ஆனால் பாஜக அரசாங்கம் பெரிய லெவலில் ஒரு நடவடிக்கை எடுக்க எடுக்கலையே சார். ரைடு பண்ணுறாங்க, ஆவணம் கைப்பற்றாங்க, அப்புறம் பாஜக அரசாங்கத்துக்கும் திமுக அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது, அதை முடிச்சிடறாங்க. இப்படி தானே இருக்கின்றது. நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் தானே அவங்க திருந்துவாங்க சார்.
இல்லை, அதுதான் என்னென்னா இப்போ அமலாக்கத்துறையில் என்னென்னா கன்விக்ஷன் ரேட்டு அதிகமாக இருக்கணும்.
ம் ம்
அது நீதிமன்றத்தில் அவங்க வந்து கூட போகணும். இப்போ கூட ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த டாஸ்மாக் வழக்கு என்னாச்சு?
ம் டாஸ்மாக் ஒன்று. ம்
டாஸ்மாக் வழக்கில் எந்த அளவுக்கு வந்துச்சு, ரெய்டு எல்லாமே வந்துச்சு. உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு இடைக்கால தடை கொடுத்துச்சு, இன்ட்ரீம் ஸ்டே தான். அதற்கு பிறகு அதோடைய இது என்னாச்சு? இன்றைக்கி வரைக்கும் வந்து இடி சார்பாக என்ன வாதாடினாங்க? மறுபடியும் அதை அவசர வழக்காக எடுக்க சொன்னாங்களா? எதுவுமே தெரியல நம்மளுக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களும் அரசியல் பண்ணுறாங்களோ அந்த சந்தேகம் வரதான் செய்யும். ஆனால் அதை தாண்டி என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தில் இவங்க வந்து உலகமாக வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுறாங்க திமுகவை பொறுத்த வரைக்கும். அது அரசின் சார்பாகவும் சரி,
இப்போது அ திமுக கிட்ட இல்லை, அதிமுக கிட்ட உலகமாக வழக்கறிஞர் இல்லைங்களா? பாஜகவுடைய இல்லைங்களா சார்?
அதிமுக இதில் தலையிட முடியாதுல்ல. அதிமுக எப்படி தலையிட முடியும்?
ம் ம் இல்லை, நீங்கள் வழக்கு போட ம்
நீதிமன்றம் தானே போகணும். நீதிமன்றத்தில் வந்து அந்த இடி வழக்கறிஞர்கள் அது மாதிரி வாதாடணும், அவ்வளோதான். அது வாதாடினா தான் அங்கேயும் வழக்கறிஞர்களை தாண்டி நீதிமன்றமும் வந்து அதில் சில விஷயங்களை வந்து நீதிமன்றம் தானாக எடுக்கணும். நீதிமன்றம் தானாக எடுத்து அதில் சில விஷயங்களை செய்தால்தான் வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்றது தான்.
இப்போ திமுக வழக்கறிஞர்களை விட அந்த மத்திய அரசுடைய வழக்கறிஞர்கள் வந்து இல்லை, அதான் மத்திய அரசு வழக்கறிஞர்.
திமுக வழக்கறிஞர் இல்லை, திமுக வழக்கறிஞர்களே கிடையாது. திமுக வாடகைக்கு வைக்கிற வழக்கறிஞர்கள் தான்.
ம்
திமுக வழக்கறிஞர்கள் ஒன்றும் பெரிய அளவில் கிடையாது. இப்போ வழக்கறிஞர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோத்கி இவங்கெல்லாம் வந்து அங்கே சீனியர் வழக்கறிஞர்கள். ஏதாவது ஒரு சட்ட நுணுக்கங்களை பயன்படுத்தி அங்கே பேசுவாங்க. திமுக சார்பாக வச்சுருக்கிற வழக்கறிஞர்கள் அதுதான் அவங்க பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
அதான் சார், திமுக வழக்கறிஞர் வாதங்களை முறியடிக்கும் வகையில் மத்திய அரசிடம் வழக்கறிஞர் இல்லையான்னு கேட்குறேன்.
மத்திய அரசுக்கிட்டேன்னு கிடையாது சார், இடி கிட்டே இருக்கணும்.
ம் ம் இடி தான் மத்திய அரசு
இடி வழக்கறிஞர் தான். இடி மத்திய அரசுக்கிட்ட, இடி செப்பரேட்டு. அப்போ இங்கே டிவிஎஸ்சியில் இல்லையா? இப்போ நீங்கள் சொல்கிறது சொல்லுங்கள், இங்கே இருக்குதுல்ல டிவிஎஸ்சி, லஞ்ச ஒழிப்புத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கிட்ட இல்லையா? ஆனால் இருக்கிறது அவங்கக்கிட்ட இருக்கிறாங்க. நீதிபதிகள் அதை சரியாக பயன்படுத்தணும். நீதிபதிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்கள குற்றவாளிகள் என்று தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அவங்க நிரபராதி தான், அவங்களுக்கு பெரிய அளவில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அந்த ஆங்கிளில் அவங்க போகிறாங்க. அதான் நீங்கள் ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி கிடையாது. யாராக இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டவர், ஆமாம், விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்கிறார்.
விசாரணை.
அது தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அவரை நீங்கள் வந்து நிரபராதியாக தான் பார்க்கணும். அந்த பார்வையில் நீதிமன்றம் போகிறதால அந்த சட்ட நுணுக்கங்களை பயன்படுத்தி இவங்க காலதாமதப்படுத்துகிறாங்க.
ஸோ வந்து திமுகவை சேர்ந்த குற்றவாளிகளை வந்து ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப சாதுரியமாக வந்து காப்பாற்றிட்டு வராரு சார் நீதிமன்றத்தின் மூலமாக.
ஒன்றும் அதெல்லாம் எல்லாரும் காப்பாற்ற முடியாது சார்.
ம்
எல்லா கட்டத்துலேயும் எல்லாரையும் காப்பாற்ற முடியாது. இப்போ அவங்க அமைச்சர் செங்குட்டுன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு?
செங்குட்டுவன்.
தெரியாது.
ஆ தெரியும் தெரியும் சார்.
அந்த செங்குட்டன் இப்போ எங்கே? அவர் இறந்துட்டார். அவர் சொத்துக்கு வழக்கில் தண்டனை, அவர் ம மகளுக்கு தண்டனை, மகனுக்கு தண்டனை, அவர் ஒய்ஃபுக்கு தண்டனை, எல்லாரும் சிறைக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு இப்போ கூட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குது. இது யார் வெளியே கொண்டு வந்தா? எந்த ஊடகம் வெளியே கொண்டு வரல. முன்னாள் அமைச்சர் திமுகவில் இருக்கும்போது ஊழல் செய்தார். அந்த ஊழல் வழக்கில் தண்டனை கிடைக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி அந்த தண்டனை அவரு இறந்துட்டார், ஆனால் அவங்க குடும்பத்தாருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது. இது எதுவுமே எங்குமே விவாதத்தில் வரலையே. அதனால் இது அதுதான் மெயின். தண்டனை இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்குனாலும் கிடைக்கும், காலதாமதமாகும், அவ்வளோதான் ஒழிய மற்றபடி திமுக அமைச்சர்கள் மேலே கண்டிப்பாக தண்டனை உறுதி அப்படின்றது தெரியும்.
அது எப்போ சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகா? இருபத்தாறுக்கு முன்பு?
அது எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் சொல்லவே முடியாது நம்ம.
ம் ம்
அது அந்த தீர்ப்பு எப்போ வேணாலும் வரலாம்.
எத்தனை அமைச்சர்கள்?
அதெல்லாம் கணக்கே கிடையாதுல்ல, எந்த அமைச்சர்களையும் சொல்ல முடியாதுல்ல.
எல்லா அமைச்சர்களுமா
எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஏதோ ஒரு வகையில் வழக்கு இருக்குதா இல்லையா?
இருக்கு.
ஆ அப்படி இருக்கும்போது என்றைக்கு இருந்தாலும் அந்த தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
ஸோ இப்படி ஒரு பக்கம் இருக்கையில் வந்து அதிமுகவிலிருந்து பல முக்கிய பிரமுகர்களை திமுக இழுத்து வருகிறது. உங்களுக்கு தெரியும், அன்வர் ராஜா முன்னாள் அமைச்சர், கார்த்தி தொண்டமான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மைத்ரேயன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த வரிசையில் இன்னும் இருபதுக்கும் மேற்பட்ட அதிமுகவுடைய முக்கிய பிரமுகர்களை திமுக அதிமுகவிலிருந்து இழுக்க பார்க்கிறது என்ற தகவல் வெளியாகி உள்ளது. அதை பற்றி உங்க கருத்து சார்?
ரெண்டு விஷயம்.
ம்
அதிமுக தான் முக்கிய பிரமுகர்களே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. இப்போ திமுக என்ன சொல், ஜெயலலிதா அம்மா மறைஞ்ச பிறகு ஒன்றும் பெரிய இது கிடையாதுன்ட்டீங்க.
சார், எவ்வளோ அமைச்சர் இருக்காங்க? ம்
ரெண்டாவது விஷயம், அது ஏன் இருபதோடு நிறுத்தி நிறுத்திடுறீங்க? ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்க. ஒரு இரநூறு முந்நூறு பேர் தான் சொல்லுங்களேன், இழுத்துருவாங்க. ஏன் இருபது இருபதோடு நிறுத்திக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் ஆயிரம் பேர் இருந்தாலும் அவங்க டார்கெட் பண்ணது இருபது பேர்.
இல்லை, இது உங்களுக்கு உங்களுக்கு யார் சொன்னது?
இல்லை, வரக்கூடிய தகவல் தான். தங்கமணி தங்கமணி ஜெயக்குமார்.
வரக்கூடிய தகவல் விஜயபாலன்கிட்டேருந்து வருது. விஜயபாலனுக்கு யாருக்கிட்டேருந்து வந்துச்சு?
இல்லை சார், நான் வந்து ம்
இதுதான் கேள்வி. கே அதாவது ஒரு நம்ப தகுந்த விஷயம் சொன்னீங்கன்னா ரைட்டு, வெளியே பேசுகிறாங்க.
அன்
நம்ப தகுந்த விஷயம் எதுவுமே நீங்கள் சொல்லல.
சார், அன்வர் ராஜா சேர்ந்திருக்காரு,
அன்வர் ராஜா எப்படி சேர்ந்திருக்காரு
கார்த்தி தொண்டமான் சேர்ந்திருக்காரு, மைத்ரேயன் சேர்ந்திருக்காரு, முன்னாள் முதலமைச்சர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் போயிட்டு ஸ்டாலினை போய் மீட் பண்ணியிருக்காரு.
சார்? அன்வர் ராஜா ம் அவர் எந்த கட்சியில் இருக்காரு?
அவரு சார் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் சார். இன்னைக்கு வந்து அவர் வந்து தொண்டர் மீட்பு.
அப்போ கே எஸ் அழகிரி எந்த கட்சி? இது நம்ம இது மு க அழகிரி
மு க அழகிரி மு க அழகிரி வந்து திமுக.
அவர் எந்த கட்சி? அவர் ஸ்டாலின் போய் பார்க்குறாரு, ஸ்டாலின் அவர் வந்து பார்க்குறாரு.
அவர் சகோதரர்.
சகோதர கணக்கான கட்சிக்காரா சொல்லுங்க.
ம்
கட்சிக்காரா கட்சிக்காரர் இல்லையா?
அவர் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார், அமைச்சராக இருந்தார் சார். ஓகே, மதுரையில் இருக்காரு, இப்போ அரசுலேருந்து ஒதுங்கி இருக்காரு.
இப்போ எங்கே இருக்காரு? இப்போ என்னவா இருக்கார் திமுகல? கலைஞர் காலத்திலே எடுத்தாச்சுல்ல.
ம்
அப்புறம் அதே போல தானே ஓபிஎஸ். அப்புறம் எப்படி நீங்கள் ஓபிஎஸ் இந்த கணக்கில் சேர்ப்பீங்க?
ஓபிஎஸ்சியும் அழகிரி எப்படி ஒன்றா சேர்க்க முடியும்?
ஓபி
ஓபிஎஸ் வந்து முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து தென் மாவட்டங்கள்ல
ஓ முதலமைச்சர்னா பெரிய ஆள், அமைச்சர்னா கீழையா? நீங்கள் இப்படி இப்படி கேவலப்படுத்த கூடாதுல்ல மூக்க அழகிரிய.
அப்படி சொல்ல சார். அவருக்கு
அது என்ன அர்த்தம் அது?
சார் அமைச்சர்,
ஆமாம், அது என்ன அர்த்தம்? அப்போ அவர் அமைச்சர்னா கீழே இருக்கிறவர், முதலமைச்சர்னா ஒஸ்தியா?
ஆமாம் சார்,
முதலமைச்சர்னு என்னது? முதன்மை அமைச்சர். அமைச்சர்களுக்குள்ள ஒருத்தர், அவ்வளோதான். முதலமைச்சரை நம்ம நேரடியாக தேர்ந்தெடுக்கிறோம். நம்மளது எந்த முறை? அமைச்சர்கள் கூடி ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடு, அவரை வந்து ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
சட்டமன்ற உறுப்பினர் கூடி தேர்ந்தெடுக்கிறாங்க.
சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி தேர்ந்தெடுத்து தான் நம்மளுக்கு முதலமைச்சர். அதனால் முதன்மை அமைச்சர் அவர். முதலமைச்சர்னா அவர் தலை கிடையாது, அவர் முதன்மை அமைச்சர். அமைச்சர்கள்லாம் அவர் முதன்மையில் இருக்கிறவர், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் ஒழிய மற்றபடி இப்போ நீங்கள் சொன்னதில் அன்வர் ராஜா யார்?
முன்னாள் அமைச்சர்,
இன்றைக்கி விஜயபாலன் ஒரு கட்சியில் இருந்தால் ஒரு கட்சிக்கு வரீங்க நீங்கள், குறைஞ்சது எத்தனை பேரை கூட்டு வருவீங்க? இப்போ ஒரு கட்சியில் நீங்கள் ஒரு ஒன்றிய செயலாளரோ ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
நல்ல ஒரு நல்ல ஒரு
ஒரு மாவட்ட செயலாளர்னா பெரிய ரேங்க். நீங்கள் இன்னொரு கட்சிக்கு போகிறீங்க, குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேரை கூட்டு போவீங்களா?
நிச்சயமா ஒரு அமைச்சர்னா அஞ்சு வருஷம் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார், அப்புறம் உள்ளாட்சியில் வந்து பொறுப்பில் இருந்தார்னா மக்களுக்கு சேவை செய்திருப்பார்.
ஆ ம் ஆமாம். உங்கள் பையனை மட்டுமா கூட்டின்னு போய் சேருவீங்க?
ஆ
உங்கள் பையனை மட்டுமா கூட்டின்னு போய் சேருவீங்க அன்வர் ராஜா?
சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொன்னதான் சொல்லணும். அதிமுகலேருந்து எப்படி ஒரு ஐம்பதாயிரம் பேரை கூப்பிட்டு போனாரா?
கூட்டு போல.
அப்புறம் அவுடேட் மக்களுக்கு ஒன்றும் தோணாது, உங்களுக்கு தான் தோணும்.
ஆனால் பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன தோணும்?
அன்வர் ராஜா ராமநாதபுரம் தொகுதி வரலாறை பார்க்கணும். அவர் ராமநாதபுரம் தொகுதியில் இருக்கிறவர். இயற்கையாக அந்த தொகுதியில் சிறுபான்மை அதிகம், இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கிற தொகுதி. அந்த ஏரியாவில் அவருக்கு கடந்த காலத்தில் நின்றார், எலெக்ஷனில் தோத்துட்டார். ஏன்னா அந்த ஏரியாவில் பிஜேபி கூட இருந்தால் அவருக்கு எதிர்காலம் பெரிய அளவில் கிடையாது. ஏன்னா இயற்கையாக அவர் இருக்கிற இடம் அந்த மாதிரி சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிற இடம். அப்போ ஓட்டு கன்வர்ஷன் பெரிய அளவில் இருக்காது. கடந்த காலத்தில் அவர் மகனுக்கு கவுன்சிலருக்கு, மகளுக்கு கவுன்சிலருக்கெல்லாம் நிறுத்தி வச்சு பார்த்தாரு, தோத்தாச்சு. அப்போ அடுத்த தலைமுறைக்கும் எதிர்காலம் இல்லை இங்கே. அதனால் வேறு வழி இல்லாமல் அவரோட சுயநலத்துக்கு போனார். அவர் சீனியராக இருக்கலாம், பெரிய ஆளாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவர் போன காரணம் வந்து இந்த காரணம் தான் ஒழிய வேறு எது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி கூட தானே கூட்டணி, அவர் எங்கே இருந்தார்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக பிஜேபி கூட தானே கூட்டணி, அவர் எங்கே இருந்தார் சொல்லுங்கள்? இப்போ எங்கே போனார்? முயற்சி செய்து பார்த்து இனிமேல் அவர் ஏரியாவில் அவருக்கும் எதிர்காலம் கிடையாது, அவர் பிள்ளைகளுக்கும் எதிர்காலம். அப்போது வேறு வழி இல்லாமல் ஒரு பக்கம் போகிறார். ரைட்டா? இன்னொரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது மைத்திரன் வந்து எந்தெந்த கட்சிக்கு போயிட்டு எந்தெந்த, ஆமாம் சொல்ல முடியுமா மனப்பாடமா?
ஒரு ஏழு கட்சிக்கு போயிருக்காரு, மூணு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு அதிமுகவில்.
ஆமாம். இப்போ எப்பப்போ எங்கெங்கே போனார்னு சொல்ல முடியுமா?
ஆ சொல்லுவோம். ஃபஸ்ட்டு பாஜக,
அதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ்லேருந்து தொண்ணூத்தஞ்சுக்கு பாஜகவுக்கு வராரு.
ஆ ஆர்எஸ்எஸ்,
பாஜகவில் எல்லா பதவியும் வகிச்சிட்டார். மாநில தலைவராகவே இருந்தார் பாஜகவில் தமிழ்நாட்டில். யார் இப்போ அண்ணாமலை இருந்தார், நயினார் நாகேந்திரன், அந்த பதவியிலே இருந்தார், மாநில தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் என்னென்னா எப்போ எங்கே போகிறாரு? தொண்ணூற்றி ஒம்போதில் எங்கே வராரு?
அதிமுக வர்றாரு.
எதுக்கு வராரு?
ம் எம்பி சீட்டுக்காக வர்றாரு.
கிடையாது.
ம்
அதுதான் அங்கே புரியும். பிஜேபி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் ஊறி வளர்ந்தவர் அவர். ரைட்டா? கடவுள் மறுப்பு கொள்கை வழி வந்த திமுகவோட பிஜேபி வாஜ்பாய் கூட்டணி வைக்கிறார்.
ஆமாம், தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்தி
திமுக வந்து அந்த கட்சி மோசமான கட்சி, அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்த்து அதிமுகவுக்கு வந்தார். இப்போ அந்த திமுகவுக்கு தான் போயிருக்காரு. அந்த பிஜேபி திமுக கூட கூட்டணி வைக்கிறாங்க, அதை எதிர்த்து அதிமுகவுக்கு வந்தார். அதிமுக வந்த பிறகு மூன்று முறை ஜெயலலிதா அம்மா அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்தாங்க.
மாநிலங்களவை உறுப்பினர்.
அதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு பெரிய விஷயம்.
அதுவே போதும். பதின பதினாறு ஆண்டுகளா, மூணு பதினெட்டு ஆண்டுகள்
ஆ ஆமாம், அந்த கட்சியில் காலகாலமாக உழைச்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட இவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து மூணு முறை கொடுத்தாங்களா இல்லையா? கிட்டத்தட்ட ப பதினெட்டு ஆண்டுகளில் பன்னெண்டு ஆண்டுகள், அப்புறம் வந்து நான் இப்போ முதல் தடவை கொடுக்கும்போது வந்து இடைக்காலம் தான் கொடுத்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து மூப்பனார் ஐயா இறந்த பிறகு அந்த பதவி ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவர் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்துச்சு. மொத்தம் பதினாலு பதினஞ்சு வருஷம் இருந்தார். ரைட்டா? அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா மறைகிறாங்க. மறைஞ்ச பிறகு எங்கே இருந்தார்?
ஓபிஎஸ் பக்கம் போனாரு. அப்புறம் அப்படியே ஆ.
ஓபிஎஸ் அணிக்கு போனார். ஓபிஎஸ் கிட்டேருந்து எதுக்கு எடப்பாடி கிட்ட வந்தார் சொல்லுங்கள்?
எல்லாம் பதவிக்காக தான் வந்ததா சொல்றாங்க.
இப்போ தெரியுதா?
ம். ச அந்த மாதிரி இன்னொரு ஆ.
ஏன்னா இங்கே ராஜ்யசபா காலியானா இங்கே கிடைக்கும் கோட்டா.
ஆம், ஆம்.
ஓபிஎஸ் கிட்ட இல்லை எம்எல்ஏ. ஓபிஎஸ் கிட்ட இங்கே வந்தார். இங்கே இப்போ ராஜ்யசபா கொடுக்கல, திமுகவுக்கு போயிட்டார். அவ்வளோதான் முடிஞ்சுது.
இப்ப அங்கேயும் குடுக்கலன்னா வேற ஒரு இடத்துக்கு போவாரு.
இப்போ தெரியுதா? அவ்வளோதான்.